எங்கடா போகுது தமிழ்நாடு? நாங்க வரும்போது பாக்குறோம் பன்னெண்டு மணிக்கு டாஸ்மார்க் கடைக்கு முன்னாடி அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது. ம் வேலைக்கு போறவன இப்படி சாராய கடைக்கு முன்னாடி கொண்டாந்து நிக்க வச்சதுதான் இந்த திராவிட மாடல். திமுக தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றீங்களா? நீங்க எல்லாம் போய் அப்படியே கொஞ்சம் சமூக வலைதளத்துக்குள்ள நியூஸ் பாருங்க. எட்டாவது படிக்கிற பிள்ளைக்கு பாலியல் தொல்லை, நாலாவது படிக்கிற பிள்ளைக்கு பாலியல் தொல்லை, ஒரு பரதேசி கர்ப்பிணி பெண்ணுக்கு ரயில்வேல வந்த ட்ரெயின்ல வந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை. இன்னொரு குரூப் ஒண்ணு புதுசா இப்ப கிளம்பி இருக்கு, thiruparamkundram மலையை சிக்கந்தர் ஷா மலை அப்படின்னு. thiruparamkundram அறுபடை வீட்டுல போய் ஏன்டா கை வைக்கிறீங்க? அடுத்தவன் சொத்தை திருடினாலே நல்லா இருக்க மாட்டோம், இதுல அறுபடை சொத்துக்கு ஏன்டா போறீங்க? அப்ப முருகன் சொத்துக்கு ஏன்டா போறீங்க? ஏன்னா இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை பல்ல காட்டிக்கிட்டு இருக்குது. எட்டாவது படிக்கிற குழந்தைக்கு மூணு ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை. எங்கடா போகுது தமிழ்நாடு? நாங்க வரும்போது பாக்குறோம் பன்னெண்டு மணிக்கு டாஸ்மார்க் கடைக்கு முன்னாடி அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது. ம் வேலைக்கு போறவன இப்படி சாராய கடைக்கு முன்னாடி கொண்டாந்து நிக்க வச்சதுதான் இந்த திராவிட மாடல். ஊருக்கு வெளியில இருந்த கள்ள சாராய கடைகளை எல்லாம் உள்ளுக்குள்ள எடுத்துட்டு வந்ததுதான். கள்ளு கடைகளை ஒழிச்சு இந்த சாராய கடையை வந்து இப்படி பப்ளிக்ல ஓபன் பண்ணி விட்டு அவன் அவன் வேலைக்கு போகாம கடைக்கு முன்னாடி வந்து நின்றுட்டுருவான், எப்ப கடை திறக்கணும். அந்த குடும்பம் அங்க ரோட்ல நிக்கும். உங்களுக்கு அந்த வருமானம் கேக்குது. இதுல வந்து நேத்து அல்வா சாப்பிட்டுட்டு போஸ்ட் வேற, ஐயா அல்வா சாப்பிட்டீங்களே அதுக்கு காசு கொடுத்தீங்களா? திருநெல்வேலிக்கு ஃபேமஸ் அல்வா அல்வா அல்வான்றீங்க. திருநெல்வேலிக்கு அது இல்ல, நெல்லையப்பர் கோவில் தான் இருக்குங்க. ஏன் அல்வா அல்வான்னு சொல்றீங்க? திருநெல்வேலிக்கு நெல்லையப்பர் கோவில் தான்.
அவருக்கு எல்லாருக்கும் அல்வா கொடுத்து
திருநெல்வேலினாலே நெல்லையப்பர் கோவில் தான். என்னன்னா
அவருக்கு எல்லாருக்கும் அல்வா கொடுத்து பழக்கம், அதனால தான் அல்வா ஃபேமஸ்.
எல்லாருக்கும் அல்வா கொடுத்து சொல்லு சொல்லு.
எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறது அவரோட வேலை, அதனால திருநெல்வேலியில அல்வா ஃபேமஸ்ன்னு சொல்றாரு.
நீங்க ஏன் அல்வா குடுக்கறவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க?
நாங்க எங்க போட்டோம்?
ம்
சூடு சொர்ண மானம் வெக்கம் ஒருத்தனுக்கு பிறந்தவனா இருந்தா ஓட்டு போட மாட்டாங்க. நாங்க மானஸ் தான்.
அசிங்கமா பேசக்கூடாது, அது நம்ம கட்சி கிடையாது, அவங்க ஸ்டைல் நமக்கு வராதுண்ணா.
கட் பண்ணிட்டல நீ.
இந்த திமிரு வந்து எல்லாருக்கும் வந்து நான் வந்து பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், நான் வந்து பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றீங்களா? நீங்க எல்லாம் போய் அப்படியே கொஞ்சம் சமூக வலைதளத்துக்குள்ள நியூஸ் பாருங்க. எட்டாவது படிக்கிற பிள்ளைக்கு பாலியல் தொல்லை, நாலாவது படிக்கிற பிள்ளைக்கு பாலியல் தொல்லை, ஒரு பரதேசி கர்ப்பிணி பெண்ணுக்கு ரயில்வேல வந்த ட்ரெயின்ல வந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அரை மணி நேரம் நான் போராடுனேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஆஹ் எங்கடா போகுது தமிழ்நாடு? ஏன்டா அப்படி எங்க இருந்துடா வந்தீங்க நீங்களா? எங்கடா இருந்துச்சு இந்த திராவிடன்ற வார்த்தை? எதுல இருந்துடா வருது திராவிடம்? திராவிட மாடல் என்ன மாடல் அது? இந்த திராவிடத்துக்கு என்ன அர்த்தம்னு யாராவது சொல்லுங்களேன். நாங்களும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், திராவிடனா என்ன திராவிடனா என்னன்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டேன்றீங்க. ஆஹ் திராவிடம் எங்க போர் பண்ணுச்சு? அந்த திராவிட போர் வாள் எங்க இருந்து வந்துச்சு? உங்களுக்கு என்ன மொழி? உங்களுக்கு எதுதான் தாய்மொழி சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் தாய்நாடு தமிழ். எனக்கெல்லாம் ஓ கடவுள்.
இன்னொரு குரூப் ஒண்ணு புதுசா இப்ப கிளம்பி இருக்கு, thiruparamkundram மலையை சிக்கந்தர் ஷா மலை அப்படின்னு. thiruparamkundram அறுபடை வீட்டுல போய் ஏன்டா கை வைக்கிறீங்க? அடுத்தவன் சொத்தை திருடினாலே நல்லா இருக்க மாட்டோம், இதுல அறுபடை சொத்துக்கு ஏன்டா போறீங்க? அப்ப முருகன் சொத்துக்கு ஏன்டா போறீங்க? ஆஹ் யோசிப்பீங்களாடா? கந்த சஷ்டியை பத்தி தப்பா பாசி கருப்பர் கூட்டம் ஒண்ணு கிளம்புச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு குரூப் ஒண்ணு கடவுளே இல்லைன்னு ஒண்ணு கிளம்புது. இப்ப அறுபடை வீட்டுக்கு கிளம்பிருக்கீங்க. இடையில இடையில எந்த மதத்தையும் நான் விமர்சனம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஆனா என் மதத்தை யாரேனும் விமர்சித்தால் நாங்கள் கை கட்டி வாய் பொத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். சென்னிமலை ஒரு உதாரணம், thiruparamkundram ஒரு உதாரணம். தூங்கிட்டு இருக்கவங்களை எல்லாம் எழுப்பி விட்ட இந்த திராவிட மாடலுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு. அவருக்கு அப்பப்ப போய் யாராச்சும் கொஞ்சம் எழுப்பி விட்டுட்டு தான் வாங்க, நீங்க தான் அறநிலைத்துறை அமைச்சர், நீங்க தான் அறநிலைத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எங்க போனாருன்னு தெரியல. அவர் வந்து உதயநிதியோட ஷூட்டிங் ஷெடியூல்ல பிஸியா இருக்காரு போல. பாஜகவுடைய மிகப்பெரிய வெற்றி டெல்லி. எங்க அண்ணா selvaperunthagai வந்து சொல்லிட்டு இருக்காரு, வாக்குகள் எண்ணிட்டு இருக்காங்க, பாஜக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரெண்டு மணிக்கு நாங்க என் என்னோட வார்டு செவனச்சு பஸ் ஸ்டாண்டு தொண்ணூத்தி ரெண்டாவது வார்டுல வெற்றி கொண்டாட்டம் பட்டாசு வெடிச்சு பொதுமக்களுக்கு ஸ்வீட் கொடுக்க போறோம். நீங்க வேணா அங்க வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு வந்து எங்க அக்கா Sundaravalli ட்விட்டர்ல வந்து என்ன என்னையும் இழுத்து இழுத்து கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்றதுனால இப்பதான் நான் கந்தக்கோட்டம் முருகன் பெருமானுக்கு போயிட்டு வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம். கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை. உங்க அம்மாவை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்னை பெத்த எங்க அம்மா எனக்கு கடவுள் தான். என் அப்பா முருகன் கடவுள் இல்லைன்றீங்க நீங்க ஓகே, சிவன் கடவுள் இல்லைன்ற ஓகே. உங்க அம்மாவை பெத்த அம் உங்களை பெத்த உங்க அம்மாவை நீங்க எப்படி பாப்பீங்க? அதுக்கப்புறம் என்னை வந்துட்டு ட்வீட் பண்ணியிருந்தாங்க, தங்கச்சி எனக்கு ஒரு அட்டா அஞ்சாயிரம் புக் இருக்குது, நான் வந்து தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்குறேன் அப்படின்னு. அதுதான் பெரியாரிசம் குரூப்புன்றது. புக்கை வந்து தலைமாட்டில் வச்சு தூங்கக்கூடாது, படிக்கணும். அது தெரியாம புக்கை வந்து தலைமாட்டில் வச்சு தூங்குறேன்றீங்களே, நீங்க எந்த குரூப்பு முத? ம் கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்ற குரூப்புங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்க பெத்த தாயை நீங்க கடவுளா பாருங்க, நீங்க கட்டின மனைவிய கடவுளா பாருங்க, நீங்க பெத்த பிள்ளைய கடவுளா பாருங்க, ஊர்ல இருக்கிற அனைத்து பெண்களையும் உங்களோட சகோதர சகோதரிகளா பாருங்க.